வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் ஜோடிக்கு வர மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி திருமணம் நடக்க இருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சுந்தரி சீரியலில் krishna கதாபாத்திரம் மூலிமா ரசிகர்களிடையே பிரபலமான aravish அவங்களுக்கும், திருமகள் சீரியலில் anjali கதாபாத்திரம் மூலிமா ரசிகர்களிடையே பிரபலமான harika அவங்களுக்கும் தான் மார்ச் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை திருமணம் நடக்குது. இவங்க இருவரும் காதலிச்சுட்டு வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. இந்த நிலையில் மார்ச் இருபத்தேழாம் தேதி இவங்க இருவருக்கும் திருமணம் நடக்கிறது உறுதியாக இருக்குது. இந்த ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் தமிழில் சீரியலில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் pavani. இவங்க பிக் பாஸ் மூலயமா Amie அவர்களை மீட் பண்ணி இவங்க சில ஆண்டுகளாக காதலிச்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்க போகுதுன்னு ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில் அவங்களே இப்போது தங்களோட திருமண தேதியை அறிவிச்சிருக்காங்க. வர்ற நவம்பர் ஒன்பதாம் தேதி pavani அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு Amie pavani ஜோடிக்கு திருமணம் நடக்க இருக்கிறது இப்போது உறுதியாக இருக்குது. இந்த ஜோடிக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.